அதிசயம் பார்த்தேன் மண்ணுல, அது அப்படியே நிக்குதன்ற கண்ணுல. என்ற பைத்தியக்கார என்ற அதிசயத்தை பார்த்துன்னு பாக்குறீங்களாக்கு? நம்ம கோயம்புத்தூர்லிங்க சிஎஸ்ஆர் மக்காச்சோள புண்ணாக்கு புதுசாக அறிமுகப்படுத்திக்கிறாங்க. உண்மையாலுமே ரொம்ப நல்ல ஐட்டமுங்க. இன்னைக்கு மாட்டுகளுக்கு எத்தனையோ தீவன வகையில் வாங்கி போட்டிருக்கிறோமுங்க. இது வரைக்கும் களைபால் கறந்தாலும் கண்ணுவாழ போறாதுப்பாங்க. இன்னைக்கு மாட்டை வாங்கி கடன்காரன் ஆனதும் உண்டுனே தவிர ஆறாள் கோடீஸ்வரன் ஆனாலும் உண்டன்னா உண்டு. எங்கன்னா வடக்க பூரா மாட்டை வச்சாதான் பொழைக்கிறாங்க. காரணம் என்னன்னா அவங்க மாட்டுக்கு போடுற இடுபொருள் கம்மி. அந்த மாதிரி குஜராத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய அந்த மக்காச்சோள புண்ணாக்கு நம்ம கொங்கு மண்டலத்தில் தமிழ்நாடு முழுக்க கொண்டாந்து இருக்கிறாங்க நம்ம சிஎஸ்ஆர் கம்பெனிக்காரவங்க. இந்த இன்னைக்கு நம்மகிட்ட நேரத்துக்கு 10 படி கறந்தாவாது பெரிய மாடுக்கிறோம். ஆனால் நீங்கள் வடக்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா 20 படி 25 படி. ஏன்னா நான் மாட்டாவாரத்துக்காக குஜராத்து, பாலி, டேராடூடு, சண்டிகர் நிறைய பக்கம் போயிருக்கிறோம். அங்கே மாடுகளெல்லாம் பார்த்தா ஒவ்வொரு மாடு எருதுகளாட்டு இருக்கு. என்னதான் தீவனம் போடுறீங்க, நாங்கள் என்னதான் முட்டுவலி போட்டாலும் என்னதான் தீவனம் போட்டாலும் மாடு இப்படி மேனி வர மாட்டேங்குது அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் மெயினாக தோரக்குறணையும் மக்காச்சோள புண்ணாக்கு போடுறேன் அப்படிம்பாங்க. இங்கே நம்ம பக்கம் எங்கே விசாரிச்சாலும் மக்காச்சோள புண்ணாக்கு இல்லை. ஆனால் நம்ம தமிழகத்திலே முதன் முதையாக தென்னிந்தியாவில் நம்ம சிஎஸ்ஆர் கம்பெனிக்காரவங்க மக்காச்சோள புண்ணாக்கு அறிமுகப்படுத்திக்கிறாங்க.